அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்துல ஓணம் பண்டிகை எந்த நாளில் வருது அப்படிங்கிற தகவலை. மக்கள் வந்து ஆடம்பரத்தோடும் மிகவும் சந்தோஷமாகவும் கொண்டாடப்படக்கூடிய பண்டிகைகளில் ஒன்று ஓணம் பண்டிகை. மகாபலி மன்னன் வந்து நம்மளுடைய வீட்டிற்கு வரக்கூடிய நிகழ்வாக இந்த ஓணம் பண்டிகை அமைஞ்சிருக்கு. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஆவணி மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று ஓணம் பண்டிகை. ஓணம் பண்டிகைக்கு பத்து நாட்கள் முன்பிருந்தே வந்து நிறைய விழாக்கள் தொடர்ந்து நடைபெற்ற வண்ணம் இருக்கும். மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஆவணி மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று ஓணம் பண்டிகை. இந்த ஓணம் பண்டிகை நன்னாளில் நமது இல்லங்களை அலங்கரித்து மன்னர் மகாபலியை வரவேற்று இறைவனது அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.